ஓசூரில் கேலக்ஸி அரிமா சங்கம் மற்றும் டிரைலாஜிக் பார்மசி இணைந்து நடத்திய மாபெரும் பொது மருத்துவ முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் முனீஸ்வர் நகர் சர்க்கிள் பகுதியில் கேலக்ஸி அரிமா சங்கம் மற்றும் ட்ரைலாஜிக் பார்மசி இணைந்து நடத்திய மாபெரும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை மாநகராட்சியின் பொது சுகாதார குழு தலைவருமான மாமன்ற உறுப்பினருமான என் எஸ் மாதேஸ்வரன் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் அரிமா பகுதி ஒருங்கிணைப்பாளர் அரிமா சண்முகம், குடியிருப்போர் நலசங்க தலைவர் பிரகாஷ், வட்டார தலைவர் அரிமா வேலாயுதம் ஆகியோருடன் மருத்துவ பரிசோதனைகளை துவங்கி வைத்தனர். மேலும், மாவட்ட இணைச் செயலாளர் அரிமா இ எஸ் ரவிச்சந்திரன், அரிமா ஜிஎம்ஏஓ ஒருங்கிணைப்பாளர் பத்மநாதன், அரிமா சங்க தலைவர் அரிமா அமரீஷ், செயலாளர் அரிமா ரஞ்சித், செயலாளர் அரிமா சந்தோஷ், பொருளாளர் அரிமா அரவிந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று பார்வையிட்டனர். ட்ரைலாஜிக் பார்மசி சார்பில் வந்திருந்த மருத்துவ குழுவினர் பொதுமக்களுக்கு தேவையான இரத்த அழுத்தம், இரத்தத்தில் சர்க்கரை அளவு, இருதயம் தொடர்பான பரிசோதனை, உடல் எடை, பல் மருத்துவம், இரத்த பரிசோதனை உள்ளிட்ட அனைத்து விதமான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டனர். இந்த முகாமில் அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான முதியவர்கள், பெண்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு பரிசோதனைகளை செய்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.